இவ்வளவு நாள் நம்ம பிரார்த்தனை செஞ்சோம், நல்ல மனைவியை தேர்ந்தெடுக்கணும் என்று அந்த மாதிரியான எல்லா அடிப்படைகளையும் படித்தோம். ஆனால் இப்போ ப்ராக்டிக்கலாக இந்த குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்கணும் என்கின்ற களம் நமக்கு தரப்படுற கட்டம் தான் இது. உண்மையிலே நம்ம பிரார்த்தித்தது வந்து சரியாக இந்த விலக்குகளை வைத்து தான் பிரார்த்தித்தோமா, அல்லது ஒரு கடமைக்காக நம்ம பிரார்த்தித்தோமா? உண்மையிலே இஸ்லாமிய அடிப்படையில் எப்படி அந்த சஹாபாக்கள், தாபிஐன்கள், நல்ல அறிஞர்கள் எப்படி உருவாக்கப்பட்டார்களோ அப்படி உருவாக வேண்டும் என்று பிரார்த்தித்தோமா, அல்லது நாம் நமது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து நமது ஆசைகளையும் அபிலாசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள பிரார்த்தித்தோமா என்பதை இறைவன், அதாவது நமது ஒரு சோதனை மூலம் அதாவது காணக்கூடிய மாதிரியான அமைப்பை தரக்கூடிய பகுதி தான் இந்த பகுதி. அதாவது ஒருவருடைய சிந்தனை எப்படி இருக்குது, இந்த குழந்தைகளை வளர்க்கிறதுல, குழந்தைகளை உருவாக்குறதுல வந்து அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, அவர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான சிந்தனையில் இருக்கிறாங்களா, அல்லாஹ்வுக்கு பொருத்தமற்ற சிந்தனையில் இருக்கிறாங்களா, அல்லது தெரியாத தவறுகளில் இருக்கிறாங்களா என்பதை அவர்கள் வந்து ப்ராக்டிக்கலாக அந்த குழந்தைகளை வளர்க்கிற விதத்திலும், அந்த குழந்தைகளுக்கு ஊட்டுகின்ற விதத்திலும், அந்த குழந்தைகளோடு பேசுகின்ற விதத்திலும், அந்த குழந்தையை பிறருக்கு காண்பிக்கிற விதத்திலும் என்ன செஞ்சிடும், தெரிந்துவிடும் அவங்களோட சிந்தனையில் என்ன இருக்குன்னு. ஏன்னா துவாவை இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த இந்த மூணு பகுதி இருக்குதானே, இதில் வந்து ஒரு ரெண்டு பகுதியையா மக்கள் துவா கேட்கணும்னு சொல்லுகிறாருன்னு தாராளமாக என்ன செய்வாங்க, துவா கேட்பாங்க. சிறுக்கு கூடாது அப்படின்னு நீங்கள் பயம் பண்ண சொன்னீங்கன்னா 73 கூட்டமும் பயம் பண்ணும். சிறுக்கு கூடாது அப்படின்னு, சிறுக்கு கூடுமா? சிறுக்கு கூடாது. பிதாத்து கூடாதுன்னு சொன்னால் 73 கூட்டமும் என்ன செய்யும், பயம் பண்ணும். சிறுக்கை விட்டு பாதுகாப்பு தேடுங்கன்னா 73 கூட்டம் என்ன செய்யும், பாதுகாப்பு தேடும். எது சிறுக்கண்டு வார டைமில் தான் பிரச்சனை வரும். எது சிறுக்கண்டு வார டைமில் அந்த ஹக்குள்ள ஒரே கூட்டத்தை என்ன செய்யலாம், நம்ம அடையாளப்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி நல்ல குழந்தையாக, நல்ல சாலிஹானவராக, லட்சியமிக்கவராக குழந்தை உருவாக்கணும், அதுக்காக வேண்டி நீங்கள் இந்த துவாக்கள் எல்லாம் கேளுங்கண்டா உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம் தாய்மார்களும் இந்த துவா கேட்க தயார். தன்னோட குழந்தைய எதிர்காலத்தில் ஒரு உலகம் வெறும் உலக நோக்கத்தில் மட்டுமே உருவாக்குற தாய்மார்களும் அதுக்கு தயார், மார்க்க அடிப்படையில் மட்டுமே உருவாக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களும் தயார். ப்ராக்டிக்கலில் தான் என்ன செய்யும், எங்களுக்கு விளங்கும். அதனால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அஹசிபன் நாசு ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்காக எந்த ஒரு சோதனையும் இல்லாமல் அவர்கள் விடப்படுவார்கள் என்று மக்கள் நினைத்து கொண்டார்களா? இதனால் நீங்கள் பார்க்கலாம், குழந்தைகளை வளர்த்தெடுத்தல், லட்சியத்தோடு வளர்த்தல் என்கின்ற அந்த விஷயத்தில் எல்லாருமே உடன்பாடாக இருப்பாங்க. ஆனால் ப்ராக்டிக்கல் என்று வார டைமில் அவங்களுக்கு எந்த பகுதி மிகச்சிரிக்கும் என்று சொன்னால் உலகம். உலகத்துடைய வெயிட் வந்து மிகச்சிக்கண்டே வரும். அந்த வெயிட்டு வந்து கொடுக்க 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 என்ன செய்யும்னா, இப்படி கேட்ட துவால அவங்க இப்படியே என்ன அப்படி ஒரு சைடு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அங்கே போய் முடிஞ்சிருப்பாங்க. இவங்களுடைய நிலையை காணலாம் நீங்கள் எப்படின்னா, இறுதி காலத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, நாங்களாம் மாஷா அல்லாஹ் புள்ள சின்ன வயசில் நல்லா ஹிஃபுல் முடிச்சிருந்து 10 ஜுசு முடிச்சிருந்தார், மார்க்க சைடில் தான் ஃபுல்லாகவே வளர்த்த. சின்னத்தில் அவர் மாதம் இந்த சர்டிஃபிகேட் இருந்தா பாருங்க. இப்போ அந்த இந்த இதில் வளர்ந்து படிப்பில் வந்து அது என்ன செஞ்சுட்டு அவருக்கு இதாக போயிட்டு இப்போ எவ்வளோ பாடம், இப்போ குலோபிரபினாசும் குலோபிரபிள் பலக் குலோலத் இது மூணு நல்லா என்ன பாடமாக்கிறார். அதெல்லாம் ஒரு 5-6 வயசுல என்னது நடந்தது. சின்ன வயசில் வந்து இந்த பாருங்கள், இந்த வீடியோ இந்த யூடியூப்பில் பாருங்கள், துவா அப்படியே என்ன செஞ்சுக்கிறாரு, அப்படியே ஒப்புவிக்கிற அழகான வீடியோ. இப்போ அந்த அல்லாஹு மின் யோபிக மினல் குபுசி வல் ஹபாயித் என்னது அல்லாஹ் மஃப்தஹலி அபு அபு ரஹ்மதி, இது ரெண்டு தான் அவருக்கு என்ன பாடம். இது என்ன காரணம்டா, அவங்க வந்து அந்த கவர்ச்சியான நேரத்தில் வந்து அவங்க சரியாக எழுந்திக்கிறாங்க. கவர்ச்சி என்ன, அவங்க ஒரு இன்பம் தேடக்கூடிய நேரம் ஒன்று இருக்கு இந்த குழந்தைகளை வச்சு, அந்த நேரத்தில் அவங்க சரியாக எழுந்திக்கிறாங்க. வழங்கிட்டா ஏன்டா ஒரு 18 வயசு ஒரு மகனை மேடையில் ஏற்றி அவர் வந்து அல்லாஹ் மஃப்தஹலி அபு அபு ரஹ்மதிக்கு என்று சொல்கிறாருன்னு பாராட்டு எடுக்கலுமா? இயலாது. அது 5-6 வயசில் எடுக்க வேண்டிய பாராட்டு. அந்த டைமில் எடுக்க வேண்டியதெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, எடுத்து அந்த டைமில் சௌபை உடுத்து குத்ரா போட்டு எல்லாம் செஞ்சு எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த ட்ரெக் மாதிரி இருக்கும். எல்லாருமே உலக ஆசிரியர் தான் மாறினாங்கன்னு சொல்ல வரல, சந்தர்ப்பம் இல்லாமல் மாறினவங்களும் இருப்பாங்க. ஆனால் இந்த உலக ப்ரெஷர் எங்கள்கிட்ட எப்படி இருக்குதோ அந்த அடிப்படையில் என்ன செய்யும், எங்களுக்கே தெரியாமல் மாறும். இந்த மாற்றங்களுக்கு அவருடைய இஹ்லாசின்மை காரணமாக இருக்கலாம், சமூகத்துடைய அந்த சூழ்நிலை இல்லாதது, அந்த மாதிரியான ஒரு கல்வியை கற்பதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு அந்த இஸ்லாமிய சூழ்நிலையிலான அந்த கல்வியை கற்பதற்கான வாய்ப்பு. நான் இங்கே சொல்ல வரல, ஆலிமாகரத்தை பற்றி சொல்ல வரல. இறைவன் பொருந்தி கொள்கின்ற முறையில் மார்க்க கல்வியையும் இந்த உலகத்திலே ஒரு தொழிற்கல்வியையும் சேர்ந்து படித்து ஒரு இடத்துக்கு அடைகிறது மார்க்கப்பட்டோட. அதை தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். சரியா துறையில் போகிறவங்க சரியா துறையில் போகிறவங்க, இப்படி போகிறவங்க இப்படி போவாங்க. இந்த சந்தர்ப்பங்கள் என்ன மாறிப்போன நிலையை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதுதான் இந்த ப்ராக்டிக்கலில் தான் அது என்ன செய்யும், இந்த ப்ராக்டிக்கலான சூழ்நிலையில தான் விளங்கும். எத்தனையோ பெற்றோர்கள் வந்து நான் அனுபவபூர்வமாகவும் நீங்கள் கண்டிருக்கலாம், சமுதாயத்திலையும் காணலாம். புள்ளையை வந்து நல்ல முறையில் வளர்க்கணும், மார்க்கத்துறையில் வளர்க்கணும் என்று சொல்கிறவங்க எந்த ஹராம் ஹலாலையும் கணக்கெடுக்காமலேயே பேசிக்கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஹராம் ஹலால் என்ற பகுதியை மார்க்கத்துறையில் படித்து வரோம்னு நினைப்பாங்க. ஆனால் ஊர்லேயே நல்ல கன்வெர்ட் ஸ்கூலில் என்ன செய்யணும், போடணும். அதாவது ஒரு அந்த கிறிஸ்டியன் ஸ்கூலில் கொண்டு போய் என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. அதில் ஆண் பெண் கலப்பு அதெல்லாம் இருக்கணும். மசாலா புள்ள வந்து நல்லா துவாலாம் ஓதுது, காலையில் எல்லா காலை துவாலாம் சொல்லி தான் அந்த ஸ்கூலுக்கு என்ன செய்கிறது, அனுப்பி வைக்கிறது. அப்போ அவர் நினைக்கிறார் என்ன, நான் இஸ்லாமிய அடிப்படையில் என்ன செய்கிறேன், வளர்க்குறேன், காலையில் துவா சொல்லிட்டா இல்லையா, அதனால் அவர் இஸ்லாமிய அடிப்படையில். ஈவினிங் என்ன செய்றீங்க, மத்ரஸா அனுப்ப கிடைக்கிது இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்காக நான் அனுப்பல, அவர் டியூஷன் போயிடுறாங்க அப்படின்னா. அப்போ மகரிபுரம் என்ன செய்றீங்க, அது என்னன்னு சொன்னால் அவர் ஹோம்ஒர்க் என்ன செய்கிறாரு, செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படியா? அப்போ துவா ஓதுனதெல்லாம் அதெல்லாம் 6-7 வயசில், அதெல்லாம் 6-7 வயசில் துவாக்கள், குர்ஆன் ஓதினது, மார்க்கம் படித்தது.
அதாவது இஸ்லாமிய கல்வி என்றால் என்ன வழங்கணும், அது ஒரு பகுதி. இஸ்லாமிய கல்வி என்றது உலகத்தை புறக்கணிக்கிற கல்வி அல்ல, அது ஒரு பகுதி. ஆனால் அவங்கள்ட்ட அந்த அவங்க விளங்கின மார்க்கப்பற்று கூட இல்லாமல், அவங்க விளங்கின மார்க்கப்பற்று என்ன, குர்ஆன் ஹிஃபுல் இருக்கணும், குழந்தை குர்ஆன் ஓதணும், அதே போல் என்ன செய்யணும், நல்ல துவாக்கள் பாடமாக்கணும். அது கூட அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். எனவே இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கக்கூடிய ஒரு தாயும் தந்தைக்கும் இருக்க வேண்டிய சிந்தனையும் இருக்கக்கூடாத சிந்தனைகளும் என்று நம்ம அப்படியே ஒரு பட்டியல் போட்டு நம்ம பார்த்தோம்னா, இது ரெண்டையும் நான் கலந்து தான் சொல்லுவேன். பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது தாயிடையும் தந்தையிடையும் உள்ளத்தில் இந்த உலகத்தில் அவங்க எந்த துறை சார்ந்தவர்களாகவும் எப்படிப்பட்ட வசதியிலே இருக்கலாம், எவ்வளோ ஏழ்மையாகவும் இருந்தாலும் சரி, எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எவ்வளவான அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, அவங்களோட உள்ளத்தில் இருக்க வேண்டியது இதுதான். தஹ்ரீம், சூரா தஹ்ரீமில் 6வது வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா. ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும், உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள், அதனது விறகுகளாக மனிதர்களும் கற்களுமே இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவருடைய முழு சிந்தனை இருக்கணும், எனது குழந்தை நாளை மறுமையில் எனக்கு பலன் தரக்கூடிய குழந்தையாகவும் அவன் பலன் பெற்ற குழந்தையாகவும் சொர்க்கம் போகணும், நரகத்தை விட்டு என்ன செய்யணும், காப்பாற்றிக் கொள்ளணும். இப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரகத்தை விட்டு என்ன செய்யுங்க, பாதுகாத்து கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க என்ன, மகளே, என்னிடத்துல இந்த உலகத்தில் கேட்குறதெல்லாம் கேட்டுக்கோ, மறுமை நாளில் எனக்கு உங்களை எந்த ஒரு பலனும் என்ன செய்ய முடியாது, தர முடியாது. யா அம்மத்த ரசூலில்லா, நபியாருடைய சிறிய தாயே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது கேட்குறேன்னா இந்த உலகத்தில் என்ன செய்யுங்க, கேட்டுக்கங்க, மறுமை நாள் எனக்கு எதுவும் செய்ய முடியாது. அப்போ ஒரு தாய் தந்தையோட உள்ளத்தில் வந்து இந்த துவாக்கள் கேட்டதில், இதுக்கு முன்னால் சொன்னதில் எல்லாம் இருக்க வேண்டியது என்னென்னா, எனது குழந்தை இறைவனுக்கு பொருத்தமான ஒரு குழந்தையாக உருவாக்குவதற்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கிறது அத்தனை நான் செய்வேன், எதெல்லாம் அதுக்கு முரணாக்கிறோ அத்தனை நான் என்ன செய்வேன், விடுவேன். அது இந்த உலகமே எனக்கு தலையில் நிர்பந்தித்தாலும் சரி, இந்த உலகமே எனக்கு தலையில் போட்டு நிர்பந்தித்தாலும் சரி, நான் அதை என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் என்பதில் என்ன செய்யணும், உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் எங்களுக்கு தெரியும், அவங்க எடுத்த முடிவு சரியா தவறா என்பது அல்லாஹ் மிக அறிந்தவனுடைய இஹ்லாஸுக்கு ஏற்ப. இந்த காலனித்துவம் வந்த டைமில், அதாவது ஒவ்வொரு நாடுகளையும் வந்து வெளிநாட்டு அந்த ஆங்கிலேயர்கள் ஆக்கிரமித்த நேரத்தில் அவங்க கட்டாய மதமாற்றங்கள் என்ன செஞ்சாங்க. இங்கிலீஷ் படிக்க வச்சு அந்த ஆங்கிலத்தின் ஊடாக கட்டாய மதமாற்றங்கள் செஞ்சாங்க. தொழில்களை கொடுத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி கட்டாய மதமாற்றங்கள் செஞ்சாங்க. அவங்கள படித்தோம்னா, அந்த இங்கிலீஷெல்லாம் படித்தோம்னா அந்த இது கிடச்சிரும், வெளிநாடுகளுக்கு போகிற சான்ஸ், யூகேல பிரிட்டிஷில் விளங்கிட்டேன். ஏன்னா அன்றைக்கு உலகம் சூரியன் என்னது மறையாத நாடுன்னு என்ன செய்வாங்க, அவங்களோட ஆட்சியை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லா இடங்களையும் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அப்போ இவர்களுக்கு இந்த ஆங்கிலம் படித்தா உலகளாவிய இதில் தொழில்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சு. ஆனால் ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கு நிறைய பேர் என்ன சாயக்கூடிய தன்மையை கண்டு நிறைய பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா தங்களோட பிள்ளைகள் என்ன செய்யலை, பாடசாலைக்கே அனுப்பலை. குறிப்பாக பெண் குழந்தைகளை. அவங்க ஒரு 5 வருஷம் 6 வருஷம் படிப்பாங்க, அதோட என்ன வீட்டில் சிலர் பாடசாலைக்கே அனுப்புவான் பெண்களுக்கு என்னத்துக்கு கல்வின்னு இருந்தாங்க. ஒரு நாளும் இஸ்லாமிய சமூகம் பெண்களை படிப்பிக்க கூடாது என்பதனால் அவங்க அப்படி இருக்கல. ஆனால் உருவாக்கப்பட்ட பாடசாலைகளில் எல்லாமே என்ன, இந்த கிறிஸ்தவ மதமாற்றம் என்ன செய்கிறது, நடக்கிறது என்பதனால் அனுப்பலை. இப்போ இலங்கையுடைய சூழலை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, tamil இந்தியாவுடைய கரையோர பகுதி சூழலை எடுத்துக்கொண்டாலும் சரி, நிறைய கிறிஸ்தவ மக்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, உருவாகி இருப்பாங்க. இப்போ இலங்கையில் நீங்கள் பார்க்கலாம், நிறைய கிறிஸ்தவ மக்கள். அவங்க யாருன்னா பௌத்தர்கள், அசல்ல அடிப்படையில் பௌத்தர்கள். ஆனால் அவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களாக என்ன செஞ்சுக்கிறாங்க, மாறிக்கிறாங்க. காரணம், இந்த வசதிகளை கொடுத்து இந்த பாடசாலைகளை அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து என்னது அந்த கிறிஸ்தவ இதுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, மாறிட்டாங்க. ஆனால் முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, தங்களை பிள்ளைகளை பாதுகாக்கணும் என்பதற்காக இந்த பாடசாலைக்கே என்ன செய்யலை, அவங்க அனுப்பாதவர்களாக. இதனால இலங்கையில் வந்து 1900ங்களில் வந்து அறிஞர் சித்திலபை என்று சொல்றவர் உருவாகி முஸ்லீம் பெண்களுக்கான தனியான பாடசாலை உருவாகணும், முஸ்லீம் பாடசாலைகள் உருவாகணும் என்று அந்த உருவாக்கத்தை பெற்றுக் கொடுத்தார். பெற்றுக் கொடுத்து முஸ்லீம் பெண்கள் எல்லாம் பாடசாலைக்கு எடுத்தார். பாடசாலைக்கு எடுத்து டோட்டல் சட்டம் அங்கே பெண்கள் தான் இருந்தாங்க. அதாவது நிர்வாகத்திலிருந்து அதிபர்ல இருந்து படிப்பிக்கிறவங்களிருந்து யார் எல்லாருமே பெண்களாகத்தான் இருந்தாங்க. அதுக்கு அனுமதி வழங்கிய அந்த ஆங்கிலேயர் வந்து விசிட் பண்ண வரணும்னு சொல்கிற டைமில் கூட இது பெண்களுக்குரிய இடம் தான், அதனால் என்ன நாங்கள் அனுமதி வழங்க முடியாதுன்னு சொல்லி அவர் அதை ரெஸ்பெக்ட் பண்ணி என்ன செஞ்சிட்டாரு, போயிட்டார். எப்படி உறுதியாக இருந்தாங்க. அப்படி இருந்த என்னது அந்த இடம் உருவாகிச்சு. கொடுக்கப்பட்ட கல்வி சரியா இல்லையான்றது இரண்டாவது அம்சம். ஆனால் ஒரு முயற்சி அந்த காலத்தில் அவங்களால மேக்சிமம் செய்ய முடிந்த ஒரு முயற்சி என்ன செஞ்சாங்க. இதில் படிப்பினை பெற வேண்டிய அந்த பெற்றோர்கள் இன்றைக்கு வந்து கொஞ்சம் பேர் அதை சிரிக்கலாம், அன்றைய நம்ம மூதாதையர்கள் எங்களை படிக்க வைக்கல, அதனால தான் நம்ம இப்படி போயிட்டோம். அது அவங்களோட சூழலில் அவங்க மார்க்கத்துக்காக விட்டது. அவங்க விட்டு எடுத்த முடிவு சரியா பிள்ளையாண்டு எதாக இருந்தாலும் அவங்க எடுத்த முடிவு எதுக்காக எடுத்தது, அல்லாஹுக்காக வேண்டியும் இது மார்க்கத்துக்காக வேண்டியும் எடுத்தாங்க. ஸோ இதுதான் இஹ்லாஸுக்கான அடையாளம். இதுதான் இஹ்லாஸுக்கான நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய விஷயம். அல்லாஹ்வும் ரசூலும் பொருந்திக் கொள்வது என்ற இடத்தில் இருந்துதான் ஒரு மனிதனுடைய குழந்தையுடைய அந்த வளர்ப்பு என்ன செய்யணும், ஆரம்பிக்க வேண்டும். இதனால ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையானது அல் இஹ்லாஸ் லில் வாலிதைன். பெற்றோருக்கு குழந்தைகளுடைய வளர்ப்பில் இஹ்லாஸ் தேவை. பெற்றோர்களுக்கு குழந்தைகளுடைய வளர்ப்பில் இந்த குழந்தையை நான் வந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவருக்காக உருவாக்குகிறேன் என்ற அந்த இது என்ன தேவை. குழந்தைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்காக உருவாக்குகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, பிரார்த்திக்கக்கூடிய ஒரு குழந்தைன்னு சொன்னாங்க. பிரார்த்திக்கக்கூடிய ஒரு குழந்தை என்னாங்க. இப்போ பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிள்ளை ஏண்டா அந்த தன்மையில் உள்ள ஒரு பிள்ளையை நீ விட்டுட்டு போகிறது உனக்கு சதக்கா ஜாரியா. எனவே எனக்கு ஒரு பிள்ளை இருத்தல் என்பது மறுமை நாளுக்கு நான் செய்கிற ஒரு நன்மை. அதுக்கேற்ற மாதிரி அந்த குழந்தையை வளர்த்து என்பது இஹ்லாஸ் சார்ந்தது. அவன் நல்ல ஒரு தொழில் இருக்கலாம், உலகத்தில் உச்சகட்டமானது. ஆனால் அவன்கிட்ட தீன் இருக்கணும், தீனுடைய அறிவு என்ன செய்யணும் இருக்கணும், மார்க்கத்தை பேண்டடமைக்கு. எனவே முதலாவது தேவை இஹ்லாஸ். பெற்றோர்களுக்கு இஹ்லாஸ் தேவை. இந்த குழந்தையை நான் ஏன் வளர்க்குறேன் என்று.
இது இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு உதாரணம் சொன்னேன், இது இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்து குழந்தைகளை உருவாக்க நினைக்கக்கூடிய பெற்றோர்களில் 100க்கு 90% இது இல்லை. ஆனால் வார்த்தை அளவில் சொல்லுவாங்க, நான் சொன்ன மாதிரி சிறுக்கு கூடாது, பிதாத்து கூடாது, ஒழுக்கமாக வாழணும், அதெல்லாம் சரியாக இருக்கும், அவங்க நம்பிக்கையும் அதுதான். ஆனால் எது சிறுக்குன்றதுல அவங்க என்ன செஞ்சுருவாங்க, வேறுபடுவாங்கன்னு சொன்னேனே. அதே மாதிரி எப்படி இங்கே பார்க்கலான்னு சொன்னால், சில பிள்ளைகள் பிறந்த உடனேயே என்ன அவர்கள் அந்த பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு பேசுகிற பேச்சுக்கள், அவங்க சொல்கிறது நீனும் என்ன செய்யணும், நல்ல முறையில் வந்து உன்னோட வாப்பட கடனை முடிச்சிடணும். ஒரு வயசு பிள்ளைகிட்ட பேசுகிற பேச்சு விளங்கிட்டா? நீ அது எல்லாம் எத்தனை எட்டு டாக்டர்ஸ் மாதிரி உருவாக்கிறாங்க, இவனையும் டாக்டராக ஆக்க போகிறீங்க, இவனையும் டாக்டராக தான் ஆக்க போகிறேன், ரைட், அதான் லட்சியம். அந்த அதாவது அவர்களுடைய அந்த டாக்டர் ஒரு வைத்தியர் ஒருத்தர் உருவாகிறது மார்க்கத்தில் பிள்ளை இல்லை, மார்க்கப்பட்டுள்ளவராக உருவாகணும். ஆனால் அவங்க லிஸ்ட்டை விட்டு வெளியே வர கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதில் என்ன இருக்குது அவங்கள்ட்ட என்று சொன்னால், நம்ம ஒரு ஃபெமிலியே டாக்டர் ஆகிக்கிறன்றது ஒரு அருள், ஒரு ஞாபகம், டோட்டல் ஒரு ஃபேமிலியே அந்த மாதிரி படித்தவங்களாகிக்கின்றது. ஆனால் அவங்களோட இலக்கில் அது இருக்கிறது. இது முதலாவது பேச்சாகவே அது இருக்கிறது. குழந்தை பிறகு பாடசாலைக்கு அனுப்புகிறாங்க, அனுப்புகிற டைமில் நல்லா படி, வாப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா படிக்காதனால, நல்லா படித்து முன்னேறி வாப்பாட கடனை முடிக்கணும். இவன் படிக்கிறதுக்கு இப்போ வாப்பாட கடனெல்லாம் என்னது முடிக்கிறதுக்காக வேண்டி பொருளாதார சிந்தனை ஊட்டப்படுறதெல்லாம் பொருளாதார சிந்தனை, எதிர்காலம், இதுதான். ஏதாவது ஒன்று படிச்சுட்டு வந்தாலும் கம்பேர் பண்ணுறது அடுத்த பிள்ளைகளோட மற்ற பிள்ளைகளோட கம்பேர் பண்ணுறது மூலம் என்ன நினைக்கிறாங்க, சமூகத்துடைய ஸ்டேட்டஸ். இவைகளெல்லாம் எப்படி அவர்களுக்கு மனதை பாதிக்குதுன்றதெல்லாம் இரண்டாவது அம்சம். ஆனால் மார்க்க ரீதியாகவே இங்கே என்ன இஹ்லாசின்மை அதை என்ன செய்யுது வெளிக்காட்டு. இந்த இஹ்லாசின்மையோடு வளர்ந்த ஒரு ஒரு தந்தை ஒரு புள்ள வந்து ஒரு இஹ்லாசோடு வளரணும்னு நினைக்கிறது, அந்த அந்த ஒரு புள்ளை வந்து புகழ் தாரதை நினைக்கிறது பிழை இல்லை. ஒரு தந்தைக்கு இயல்பாகவே என்ன செய்யும், என் புள்ள நல்லா படிச்சுட்டான், ஒரு நல்ல இறைச்சத்தோடு இருக்கிறான், தொழுவிக்கிறான், குர்ஆனை ஓதுறான், நல்ல ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிறான், இன்ஜினியருக்கு படிச்சுட்டு இருக்கிறான், இன்னொரு துறையில் படிச்சுட்டு இருக்கிறான், நல்ல ஒழுக்கமாக, இது சந்தோஷம் ஒரு தந்தைக்கு, அது பிழை இல்லை. ஆனால் அவன் அதில் என்ன பிரதானமாக நினைக்கிறேன்னா, உலகத்துக்காக வளர்க்கிறேனா மறுமைக்காக வளர்க்கிறேனா, என்ன புள்ள வந்து இஹ்லாஸாக போகுதா இல்லையா, இந்த ரெண்டு பகுதி, தான் இஹ்லாஸாக இருத்தல், பிள்ளையையும் இஹ்லாஸாக என்ன செய்தல் வளர்த்தல், இஹ்லாஸில் வளர்த்தல். அது ரெண்டு பகுதி நான் மேட்ச் பண்ணி சொல்கிறேன். ஒன்று தான் இஹ்லாஸாக இருத்தல், ரெண்டாவது பிள்ளையை இஹ்லாஸின் மீது வளர்த்தல். இது கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளையுடைய சந்தோஷம் இயல்பானது என்பதற்கு நம்ம பார்க்கிறோம். அதாவது உமர் ரலியல்லாஹு செய்தி, உமர் ரலியல்லாஹு செய்தியில் ஒரு செய்தி நம்ம சஹீல புகாரில் பார்க்குறோம், 131வது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. அப்துல்லா இப்னு உமர் அதெல்லாம் அறிவிக்கிறாங்க, சஹாபாக்கெல்லாம் இருக்கிற மஜ்லிஸில் வச்சு ரசூலுல்லாஹ் ஒரு கேள்வி கேட்குறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி. ஒரு கேள்வி கேட்குறாங்க என்னன்னு சொன்னால், இன்ன மின ஷஜரி ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரகுஹா வஹிய மசலுல் முஸ்லிம் ஹதீஸ் உனிமாஹிய. ஒரு மரம் இருக்குது, அது வந்து இலைகள் என்ன செய்யாது, விழாது, அது ஒரு முஸ்லீமுக்கு உதாரணம், ஒரு முஸ்லீமுக்கு உதாரணம் பண்ணுறாங்க. அதை சொல்லுங்க என்னன்னு கேட்குறாங்க. மக்கள் எல்லாம் இருக்கிற எல்லா மரத்துக்கும் என்ன செய்கிறாங்க, தேடி அப்படி அதாக இருக்குமா இதாக இருக்குமா அப்படியே யோசிச்சு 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 போகிற டைமில் அப்துல்லா இப்னு உமருக்கு உடனேயே அது ஈத்த மரம் தான் அப்படின்னு என்ன செஞ்சுட்டு வந்துட்டு வக்கா ஃபி நஃப்சி அன்னஹ நஹ்லா.
ஆனால் அவர் ஃபஸ்தஹியத்து அந்த இடத்துல வந்து அதை சொல்றதுக்கு என்ன வெக்கப்பட்டார். காரணம், வாப்பா இஹ்லாஸா வளர்த்துக்கிறார், வாப்பா இஹ்லாஸா வளர்த்துக்கிறார். காரணம், நம்மட வீட்டில் எப்படி இருக்கும், உடனே என்ன அது அது வீரருடைய மகன் தானே, அதனால சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல மூத்தவர்கள் இருக்கிறாங்க, மற்றவங்க இருக்கிறாங்க, நான் முந்தக்கூடாது என்ற வெக்கம் அவருக்கு என்ன செஞ்சது. இந்த செய்தியில் மற்றத்தை மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது, இதே நினைக்கணும். அதாவது அவருடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, அப்துல்லா இப்னு உமருடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ஃபஸ்தஹியத்து, நான் சொல்ல வெக்கப்பட்டேன், சொல்ல ஆர்வப்பட்டேன், இல்லை சொல்ல வெக்கப்பட்டேன். இவ்வளோ மஜ்லிஸில் என்ன இவ்வளோ பேர் இருக்கிறதுனால அவர் வெக்கப்பட்டார். ஃபக்காலு, அப்போ ரசூல்லாங்க வந்து சொல்லுங்கன்னு சொன்ன பின்னால் யாரும் சொல்லலை. அப்போ தெரிஞ்சவர் யார் இப்போ? அப்துல்லா இப்னு உமர் மட்டும். அப்போ அப்துல்லா இப்னு உமர் வந்து அங்கே சொல்லானால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது நஹ்லா, இது வந்து ஈத்த மரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இந்த செய்தியை கொண்டு போய் வாப்பாட்ட சொல்கிறேன், வாப்பா இப்படி கேட்டாங்க, அந்த நேரத்தில் நான் வந்து என்னது சொல்ல நினைச்சேன், வெக்கப்பட்டு நான் சொல்லலைன்று. அப்போ உமர்லாம் சொல்கிறாங்க, லிஅன் தகூன குல்தஹா அஹப்பு இலைய மின் அன் யகூன லீ கதா வ கதா. இது மாதிரி உலகமே எனக்கு கிடைப்பதை விட நீ சொல்லியிருந்தால் மிச்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன்னாரு. நீ சொல்லியிருந்தால் நான் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பேன், எனக்கு இவ்வளோ கிடைக்கிறதை விட அது எனக்கு என்ன சிறந்தது என்றார். அது தந்தையுடைய இயல்பு. இந்த மகிழ்ச்சி வாரது, இந்த எதிர்பார்ப்பு வாரது தந்தையுடைய இயல்பு. ஆனால் தந்தையோட கண்டிப்பு எப்படி இருந்துச்சு? எனக்கு இவ்வளோ கிடைக்கிறதை விட நீ இப்படி சொல்லியிருந்தா நான் அதில் மனமகிழ்ந்திருப்பேன் என்று மட்டும்தான் சொன்னார். அதை நினச்சி நினச்சி சொல்லியிருந்த ஒரு நல்ல ஒரு பாராட்டு ரசூல்லான்ட்ட கிடைச்சிருக்குமே, சும்மா கண்ட கண்ட டைம்ல எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான், இந்த நேரத்தில் சொல்லாம விட்டானே, ஒய்ஃப்ட்ட ஏசி, அவங்கள்ட்ட ஏசி, எங்கள்கிட்ட ஏசி, வெக்கப்பட்டான்னு திருப்பி என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு. அதோட சிலவன் சந்தேகப்படுவாங்க, இவன் அவங்க சொல்லும் வரைக்கும் இருந்து போட்டு எனக்கு தெரியுமென்று சொல்கிறான், இவனுக்கு தெரியவே தெரியாது, அவனை பொய்யில பழக்கிறது விளங்கிட்டா. இப்படி எதையாவது ஒன்று சொல்லி அது வர உமர் ரதியில் அவங்க அதை விரும்பினதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்துல்லா பின் உமர் சொல்லாத வேற வாப்பா வளர்த்த அந்த வளர்த்து தானே தந்தையை விட மிகைச்சிட்டு போகிற மாதிரியான ஒரு இஹ்லாசுடைய தன்மை இருந்துச்சு. தந்தையை விட அதாவது மிகைத்து போகிற ஒரு இஹ்லாசுடைய தன்மை என்ன செஞ்சது அதில் இருந்து பார்க்குறோம்.